வணக்கம். அரசியல் A To Z. திரு முனியப்பன் துரைசாமி, அரசியல் ஆலோசகர். ஜனநாயக பெருவிழா 2024. கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை, அருணாச்சல பிரதேசம் முதல் குஜராத் வரை 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்களில் 543 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு 19 ஏப்ரல் 2024 முதல் தேர்தல் துவங்கி 7 கட்டங்களாக தேர்தல் நிறைவு பெற்றது. 4 ஜூன் 2024 அன்று தேர்தல் முடிவுகள் மக்களுக்கு பத்திரிகைகள் மூலம், காணொளிகள் மூலம் சென்று கொண்டு இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலில் அதிக வாக்கு வித்தியாசங்களில் வெற்றி பெற்ற முதல் 10 நபர்களை உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்துள்ளோம். முதலில் நாம் முதல் இடத்தில் துவங்கி 10ஆம் இடம் வரை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இந்த காணொளி ஒரு பொது அறிவு பெட்டகமாகும். இந்த வரிசையில் முதலிடம் பிடிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் பெயர் ரகிபுல் ஹுசைன், தொகுதி தூப்ரி, அசாம், கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ், வித்தியாசம் 10,12,476 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இந்த வரிசையில் இரண்டாவது இடம் பிடிப்பவர் பெயர் சிவராஜ் சிங் சௌஹான், தொகுதி விதிஷ்னா, மாநிலம் மத்திய பிரதேசம், கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அதிக வாக்குகள் 8,21,408. மூன்றாவது இடம் CR Patil, தொகுதி நவ்சாரி, மாநிலம் குஜராத், கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அதிக வாக்குகள் 7,73,551. நான்காவது இடம் அமித்ஷா, தொகுதி காந்திநகர், மாநிலம் குஜராத், கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அதிக வாக்குகள் 7,44,716 வாக்குகள். ஐந்தாவது இடம் அபிஷேக் பானர்ஜி, தொகுதி டைமண்ட் ஹார்பர், மாநிலம் மேற்கு வங்காளம், கட்சி திரிணாமுல் காங்கிரஸ், அதிக வாக்குகள் 7,10,930. ஆறாவது இடம் பெயர் பிப்லாப் தேப், தொகுதி திரிபுரா மேற்கு, மாநிலம் திரிபுரா, கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அதிக வாக்குகள் 6,11,578. ஏழாவது இடம் பெயர் ஹேமந்த் ஜோஷி, தொகுதி வடோதரா, மாநிலம் குஜராத், கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அதிக வாக்குகள் 5,82,126. எட்டாவது இடம் பெயர் பிரிஜ்மோகன் அகர்வால், தொகுதி ராய்ப்பூர், மாநிலம் சத்தீஸ்கர், கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அதிக வாக்குகள் 5,75,285.
ஒன்பதாவது இடம், பெயர் சசிகாந்த் செந்தில், தொகுதி திருவள்ளுவர், மாநிலம் தமிழ்நாடு, கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ், அதிக வாக்குகள் 5,72,155. 10வது இடம், பெயர் குந்த்ரு ரகுவீர், தொகுதி நல்கோண்டா, மாநிலம் தெலுங்கானா, கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ், அதிக வாக்குகள் 5,59,905 வாக்குகள். இந்தியாவில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024-29இல் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற முதல் 10 நபர்களின் முழு விவரங்களை காணொலியில் பார்த்தீர்கள். மேலும் உண்மையான அரசியல் அறிவியல் தெரிந்து கொள்ள அரசியல் A to Z தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.